ரேவதி ரகு பிரிஞ்சு வந்து 2 மாதம் ஆகுது. அவள் என்னமோ கவலை இல்லாமல் தான் இருக்கான். ஆனால் நமக்கு தான் புள்ள வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு கவலையாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாழ்க்கையும் நிலைக்கல, இப்போ கிடைச்ச வாழ்க்கையும் தொலைச்சிட்டு நிற்கிறா. எவ்வளோதான் சொன்னாலும் ரேவதி காதில் உழுவே மாட்டேங்குது. அவளோட எண்ணத்தில் முடிவாக இருக்கிறா. சரி, ஒரு நல்ல நாள் வரும், 2 பேரும் சமாதானம் ஆகி சேர்ந்துவாங்கன்னு நம்பிக்கையே இருப்போம். வேற எந்த முடிவுக்கும் வராமல் நம்ம வீட்டுக்கு வந்தாலே அதுவே பெரிய விஷயந்தான். ரகு கட்டின தாலின்னு அவ கழுத்தில் தான் இருக்குது. சரி, காத்திருப்போம். ஃபோன் வேற அடிக்குது. ஹலோ, யாருங்க? என்ன என்ன சொல்கிறீங்க? இதோ தான் நாங்கள் உடனே வந்துடுறோம். இந்த நேரத்தில் போய் இப்படி ஒரு நியூஸ் வருதே. இந்த விதி என் பொண்ணோட வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி விளையாட்டு காட்டுது? என் மகன் என்ன பாவம் செஞ்சா? பட்டக்காலிலே படும், கெட்ட குடியே கெடுன்னு சொல்லுவாங்களே. உமா, என்ன நான் எப்படி? ஐயோ கடவுளே, என் பொண்ணுக்கிட்ட நான் ஃபஸ்ட்டு எப்படி சொல்லுவேன்? அவள் எப்படி இருப்பா? ஐயோ. உமா, உமா, கொஞ்சம் சீக்கிரம் வாமா வெளியே.
அப்பா என்னாச்சு? ஏன் இவ்வளோ பதற்றமாக கூப்பிட்றீங்க?
அதை எப்படிம்மா சொல்லுவேன்?
அப்பா ஏன்ப்பா அழுவுறீங்க?
நம்ம ரகுக்கு
ரகுக்கு என்னப்பா ஆச்சு?
திடீர்னு ஹார்ட்டில் ப்ராப்ளம் ஆமா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களா. இப்போ தான் உங்கள் அம்மா அப்பா ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
அப்பா உண்மையாவ சொல்கிறீங்க?
ஆமாம்மா, இப்போ தான் தகவல் வந்துச்சு.
எந்த ஹாஸ்பிட்டல்ப்பா?
அப்போலோ ஹாஸ்பிட்டல்மா.
வாங்கப்பா, உடனே கிளம்பலாம்.
சரிம்மா.
மாமா, அத்தை, அவருக்கு என்னாச்சு?
நல்லதமாக இருந்தால் திடீர்னு நெஞ்சு வலின்னு மயங்கி விழுந்துட்டான். சுயநினைவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அட்மிட் பண்ணோம்.
டாக்டர் என்ன சொல்கிறாரு?
இன்னும் ஒன்றும் சொல்லலைம்மா.
சார், உங்களை டாக்டர் கூப்பிடுறாங்க. யாராவது ஒருத்தர் தான் வரணும்.
சரிம்மா, நான் போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
சரிங்க மாமா.
சார், இவர் ரகு பேஷண்டோட அப்பா.
ஓகே சார், வாங்க உட்காருங்க. பேஷண்ட் ஒய்ஃப் இல்லைங்களா? இருக்காங்க சார், வெளியே இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நர்வஸாக இருக்காங்க. அதனால தாங்க சார் நான் வந்தேன். சரிங்க சார். உங்கள் பையனுக்கு இதயத்தில் பலமான இன்ஜுரி ஆயிருக்கு. இதயத்துக்கு ரத்தத்தை பம்ப் பண்ணி வர்ற ஆர்டிகளும் வென்ட்ரிகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் இப்போ முடிஞ்ச வரைக்குமே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். சர்ஜரி வேற ஒன்று பண்ண வேண்டியிருக்கும். பயப்படுற மாதிரி எதுவும் இருக்காது. கொஞ்சம் மனசை திடப்படுத்திக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். அவரோட கண்டிஷன் பார்க்குறப்ப கடைசி நாள் எண்ணிட்டு இருக்காரு. அவ்வளோதான் எங்களால் சொல்ல முடியும். டாக்டர் என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என் பையன் பொழைப்பானா பொழைக்க மாட்டானா? பொழைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது சார். நம்ம எப்பயுமே நல்லது நினைப்போமே. அப்புறம் அவருக்கு எல்லாரோட ஆதரவும் அரவணைப்பும் தேவை. அதுதான் அவருக்கு சிறந்த மருந்து கூட. அதுக்கு மேலே கடவுள் இருக்கார் சார். உங்களோட பிரார்த்தனையும் இருக்குது. இன்னும் 2 நாளில் சர்ஜரி பண்ணிடலாம். நீங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லிடுங்க. சரிங்க சார், ரொம்ப நன்றி.
என்ன மாமா, டாக்டர் என்ன சொல்கிறாங்க?
டாக்டர் என்னவோலாம் சொல்கிறாருமா, பெரிய ப்ராப்ளமா. இதயத்தில் போகிற ஆர்டிக்கலும் வென்ட்ரிக்கலும் பாதிக்கப்பட்டிருக்கான். அதனால ஒரு சர்ஜரி பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்கிறாங்கம்மா.
பயப்படாதீங்க மாமா, அவருக்கு ஒன்றும் ஆகாது, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அதாம்மா எங்களுக்குமே வேணும். கலங்கி போய் நிற்க வேண்டியவளே இவ்வளோ ஆறுதலாக சொல்லும்போது நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம தைரியமாக இருப்போம்.
சரி மாமா, போய் அவரை பார்க்கலாம்னு சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டாங்கம்மா. இப்போ போய் நம்ம எல்லாருமே பார்க்கலாம் வாங்க.
என்னங்க எப்படி இருக்கீங்க?
இப்போ பரவாயில்ல ரேவதி, ஆனால் கொஞ்சம் வலி இருக்கு.
ஏப்பா ரகு, உன்னை இந்த நிலமையில பார்க்க பாப்பா நான் இப்படி பெத்தேன். அத்தை அழாதீங்க. தைரியம் சொல்ல வேண்டியவங்க நீங்களே இப்படி அழுதுட்டு இருந்தீங்கன்னா அவர் எப்படி மனசு தேத்துவார்? அழாதீங்க அத்தை.
ரேவதி, நீ என்னை பார்க்க வந்தோடனே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் உனக்கு என்னெல்லாமோ பண்ணிட்டேன். ஆனால் நீயே அதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்காம இப்போ என்னை பார்க்க வந்திருக்க.
என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க? எனக்கு எல்லாமே நீங்கள் தான். என்னதான் கோவத்தில் எது செஞ்சாலும் உங்களை அப்படியே விட்டுருவா முடியும்? டாக்டர் இன்னும் 2 நாள் சர்ஜரின்னு சொல்லியிருக்காங்கங்க. நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் கூடவே இருந்து நான் பார்த்துக்கிறேன்.
சரி ரேவதி, ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடிஞ்சிருச்சு. இனிமேல் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு டாக்டரே சொல்லிட்டாங்க. பழைய நிலைமைக்கு வரதுக்கு கொஞ்சம் மாதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் ரேவதியோட பிரார்த்தனை தான் காரணம். அவளோட பிரார்த்தனை தான் இப்போ என் உயிரையே காப்பாற்றிருக்கு. ஆம்பளைங்கிற திமிரில் அவன் மேலே ஏறி நின்று பொம்மையாட்டம் அவளை கலங்கப்படுத்திட்டேன். எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிட்டேன். ஆனால் அதெல்லாம் மறந்து இவ இப்போ என் பையனுக்கு அம்மாவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எனக்கும் உள்ளவா அம்மாவாக இருக்கா. இவளோட குழந்தைக்கு போய் பாரபட்சம் பார்த்தனே. சத்யனுக்கு அப்பான்னு சொல்லுவதே அவமானம்னு நினச்சேன். இப்படி சொன்னோடனே ரேவதி எப்படி துடிச்சு துடிச்சு போயிருப்பா. ஆனால் இன்னைக்கு என்னோட ஆம்பளைங்கிற திமிர்லாம் இவ தாய்ப்பாசத்துக்கு முன்னாடி காணாமல் போச்சே. கடவுளே, இவளோட அருமையை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் என்னை இப்படி படுத்த படுக்கையாக்கி வேடிக்கை பார்க்குறியா? இந்த 30 வயசுல ஹார்ட் ப்ராப்ளத்தை கொடுத்து இங்கே பாடுறா ரேவதியோட அன்பும் ஆதரவும் இதானே எனக்கு காமிக்கிறியா? நான் வாழணும். என் ரேவதிக்காக நான் இன்னும் நிறைய நாள் வாழணும். என் பிரார்த்தனையை நிறைவேற்றுங்க கடவுளே. இந்த பலவீனமான இதயத்தை வச்சு என் வாழ்க்கை முடிஞ்சிருமா? ஐயோ கடவுளே, அந்த மாதிரி ஒரு நிலைமை மட்டும் எனக்கு வரக்கூடாது. அப்படி வந்தாலும் அடுத்த பிறவிலையும் எனக்கு ரேவதியோடு தான் நான் சேரணும். திரும்பியும் அவளோட பார்வை ஒரு வரமாக கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும். இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலுமே ரேவதி தான் எனக்கு மனைவியாக வரணும்.
என்னங்க ரொம்ப நேரமாக எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரேவதி.
இங்கே பாருங்க ரகு, மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. என் வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். நீங்கள் மறுபடியும் எழுந்து நடமாட தான் போகிறீங்க. நம்ம புதுசாக ஒரு வாழ்க்கையை தொடங்க தான் போகிறோம்.
சரி ரேவதி, உன்னோட இந்த நம்பிக்கையை தான் என்னை இன்னும் பலப்படுத்துது.
அம்மா, அம்மா.
சத்யன், இங்க வாப்பா.
சத்யன் அங்கே பாரு, அப்பாடா, போ அவர்கிட்ட.
சொல்லுப்பா, அப்பான்னு சொல்லு.
எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பா ரேவதி, இனிமேட்டு சத்யன் என் பையன். எனக்கு ரெண்டு பசங்க, சத்யன், சந்துரு.
ஹே கைஸ், ரொம்ப thanks எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.